வணக்கம். kerala மாநிலம் வயநாடு பகுதியில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மழை வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டு அங்கே நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதில் 120க்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து இன்றைக்கி பலியாகியிருக்காங்க. இன்னும் பலர் வந்து மீட்க முடியாத அளவுக்கு மண்ணுக்குள்ளேயே புதைஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. அப்போது அங்கே வந்து எந்த அளவில் அவங்க உயிர்கள் மீட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து இன்னமும் உறுதியாக சொல்ல முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது. இன்னும் பல உயிர்கள் பார்த்திங்கன்னா அந்த மழை வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையுமே அங்கே உள்ள கிராமத்து மக்கள் பார்த்துருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா karalmalai mundakkai அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு கிராமத்துக்கும் இணைக்கக்கூடிய அந்த பாலம் பார்த்திங்கன்னா அது அப்படியே இடிஞ்சு விழுந்த காரணத்தினால அந்த கிராமத்தை போய் ரீச் பண்ண முடியாத அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, அங்கே மிகப்பெரிய பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் பார்க்குறோம். அதே நேரத்தில் அந்த இராணுவ ஹெலிகாப்டர் போய் அவங்கள மீட்கிறதுக்காக அங்கே இறங்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து எல்லா இடமே தண்ணி காடாக இருக்கும்போது அங்கே எப்படி இறங்கி அவங்கள எப்படி மீட்கிறது அப்படின்னு மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா அது இருக்குது. அதனால் அந்த கிராமத்துக்குள்ளே 700க்கும் மேற்பட்டவங்க அங்கே வந்து தவிச்சிக்கிட்டு இருக்கிறாங்களா, இல்லாட்டா வந்து இன்னும் பாதிக்கப்பட்டு இல்லை அவங்களும் அந்த உயிர்களை இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கா அப்படின்னு தெரியாத ஒரு சூழலில் தான் அந்த பாலம் உடைப்பட்டதுனால பார்த்திங்கன்னா அந்த கிராமம் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு சூழலில் அந்த மக்கள் இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா வைத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமமும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டு பல வீடுகள்லாம் இழந்து உடல்கள், உயிர்கள், உடைமைகள் எல்லாமே இல்லாமல் இன்றைக்கு மிகப்பெரிய அழுகுரல்களோட அந்த கிராமங்கள் வந்து காணப்படுது. அப்படிங்கும்போது அது நமக்கு மிகப்பெரிய வயித்தெரிச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது moonaruலையும் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அங்கே நிலச்சரிவு ஏற்பட்டதுனால பார்த்திங்கன்னா அங்கே அந்த போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால் அங்கேயும் வந்து நிலச்சரிவு அப்படிங்கும்போது எந்த உயிர்களும் வந்து என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்மளோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அதனால் அப்படிப்பட்ட அங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகள் கண்டிப்பாக அந்த அரசு செஞ்சுருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா கர்நாடகா மங்களூரு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கே வந்து வாகனங்கள்லாம் அந்த நிலச்சரிவுக்குள்ளே மாட்டியிருக்கு. காரு அப்படிங்கிற சிறு வாகனங்கள், பெரிய வாகனங்கள் எல்லாமே அதுக்குள்ளே மாட்டி அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலமாக இருக்குது. இப்போ வயநாடு பகுதியில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் மீட்பு பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு தமிழக வீரர்கள்லாம் வந்து அதில் தங்களுடைய பணியை வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முதல்வர் 5 கோடி நிதி அப்படிங்கிற ஒரு நிதியை அந்த நிவாரண நிதியாக அந்த kerala மாநிலத்துக்கு அறிவிச்சிருக்கிறாரு. rahulganthi அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கே நாடாளுமன்றத்தில் இந்த மிகப்பெரிய அந்த பேரிழப்பை பற்றி அந்த நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு. அதுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் உள்ளிட்ட எல்லாருக்கிட்டையும் அவர் வேண்டுகோளாக வச்சுருக்காரு. கண்டிப்பாக இதில் பாரபட்சமெல்லாம் பார்க்காம என்ன செய்யணும், கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய என்டிஏ அரசு இந்த இவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நாமளும் விரும்புகிறோம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா rahulganthi அவர்கள் வந்து நேராக வயநாட்டுக்கு வர்றாரு, வந்து அவங்கள பார்வையிட போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவர் எங்கே வந்து மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவங்களோட கைகோர்த்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய ஒரு மனிதநேயமிக்க ஒரு தலைவர் அப்படிங்கிறத வந்து நம்ம கடந்த காலத்தில் பார்த்துட்ருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து என்ன பெரிய பிரச்சனை இருந்தாலும் அந்த இடத்துக்கு போய் அவங்களோட மக்களோட மக்களை நின்று அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவராக இருப்பார் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய congress தலைவர்கள்லாம் தொடர்பு கொண்டு ராகுல் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்களுக்கு உதவிகளை செய்யுங்க, மிக துரிதமாக செயல்பட்டு அவங்கள மீட்கக்கூடிய பணியில் நீங்களும் ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அறிவுறுத்திருக்காரு. அப்போ அங்கே மீட்பு பணி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் துரிதமாக நடந்துக்கிட்டு இருந்தாலும் அங்கே தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டு இருக்கறனால என்ன பண்ண முடியல, அதை வந்து அவங்க தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு சூழலும் இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மழையும் பொருட்படுத்தாமல் அந்த மிகப்பெரிய அந்த மண் சரிவுக்கு இடையிலையும் பார்த்திங்கன்னா அந்த மீட்பு பணி வந்து மிக துரிதமாக செயல்படத்தான் செய்கிறாங்க. ஆனால் அந்த மழை தொடர்ந்து பெய்கிறதுனால என்ன பண்ண முடியல, அதை வந்து அவங்க வந்து தொடர்ச்சியாக செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்குது. அப்படிங்கும்போது நாம் வந்து இயற்கைக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பாடத்தை வந்து நமக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்கு. அப்படிங்கும்போது இந்த கேரளா மாநிலம் இப்படி பாதிக்கப்பட்ட ஒரு சில இந்த மிகப்பெரிய பேரிழப்புகளை நம்ம பார்க்கும்போது நாமும் இதிலேருந்து பாடம் கற்றுக்கிறணும், நம்மளும் இயற்கையை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம மனசில் வந்து முன்னிறுத்துக்கிறணும். அப்படி முன்னிறுத்தும் போது தான் நாம் இந்த இயற்கைகளை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்க முடியும். அது மாதிரி பார்த்திங்கன்னா கேரளா எம்பிக்கள் எல்லாருமே அங்கே நாடாளுமன்றத்தில் தங்களுடைய மாநிலங்களுக்கு, அதுவும் குறிப்பாக எங்களுடைய அந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மாநிலத்துக்கு என்ன பண்ணுங்கள், உதவுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அந்த ஒன்றிய அரசாக இருக்கக்கூடிய மோடி அரசுக்கிட்ட என்ன பண்ணுதாரு, எல்லாருமே வந்து கதறி அவங்களுக்கான அந்த உதவியை கேட்குறாங்க. கண்டிப்பாக இதில் வந்து மோடி அரசு என்ன செய்யக்கூடாது, என்டிஏ அரசு பாரபட்சம் பார்க்காம இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துரிதமாக செயல்பட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து என்டிஏ அரசு செய்யணும். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் மோடி அரசு அரசியல் செய்யாமல் என்ன செய்யணும், அந்த மக்களோடு துணை நின்று நீங்கள் கட்சி பாகுபாடு இல்லாமல் அந்த மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வீர்கள் என்று தான் நாம் இந்த நேரத்தில் நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த என்டிஏ அரசு, மோடி தலைமையிலான அரசு இதை செய்யும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து நம்புகிறோம். கண்டிப்பாக அதையும் அவங்க செய்யணும் அப்படின்னு தான் நம்ம வேண்டுகோள் வைக்கிறோம். அப்போது இதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் வந்து மழை வந்து அந்த பருவ காலத்துக்கு ஏற்ப கரெக்டாக பிரித்து பிரித்து அந்த மழை வந்து நம்ம பெய்யக்கூடிய ஒரு சூழலை பார்த்தோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பருவம் தப்பி தான் எல்லா மழையும் பெய்யக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. அது ஒரு மணி நேரத்தில் 330 சென்டிமீட்டர் அப்படிங்கிற அளவில் மழை பெஞ்சுன்னா அதை வந்து தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த நிலத்தோட அமைப்பு கிடையாது அப்படிங்கிறத வந்து நாம் எல்லோரும் புரிஞ்சுக்கிறணும். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா நம்மை போன்ற மனிதர்கள் தான் இந்த இயற்கை அழிப்பில் மிக முக்கியமாக நம்ம ஈடுபட்டோம். அதோட பலனை தான் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது, இங்கே இந்த மழை வெள்ளம், இந்த நிலச்சரிவு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பேரிடர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம எல்லாருமே இந்த இயற்கையை பாதுகாக்கிறதுல நம்ம என்ன பண்ணணும், கண்ணும் கருத்துமாக இருக்கணுங்கிறத வந்து நம்ம இந்த பேரழிவுகள் மூலம் நமக்கு வந்து தொடர்ந்து இந்த இயற்கை நமக்கு சுட்டி காட்டிக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து நம்ம பாடம் கற்றுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு சூழலில் தான் நம்ம இருக்கும். அதை நம்ம நினைவில் வைத்து அதை வந்து எப்படி நம்ம சரியாக பாதுகாத்து நமக்கு அடுத்த தலைமுறைக்கு நம்ம விட்டு செல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம யோசிப்போம். ஏன்னா நாமெல்லாம் வந்து இந்த பூமிக்கு வாடகை வீட்டில் தங்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் வந்திருக்கோம். அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம இந்த பூமியை வந்து அவங்களுக்கு விட்டு செல்லணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரு தலையாய கடமையாக இருக்கணும். அந்த கடமையை மறந்துட்டு நம்ம மலைகள், ஆறுகள், குளங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணக்கூடாது, சூறையாடி இன்றைக்கி மிகப்பெரிய பேரிழப்புகளை சந்திக்கிறதுக்கு அதுவும் ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிறத நம்ம எல்லோரும் புரிஞ்சுக்கிறணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இது மாதிரியான பேரிழப்புகள்லேருந்து நம்ம வந்து நம்ம தற்காத்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு பேரிழப்புகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்முடைய தனி மனித செயல்பாடுகளும் கூட்டு செயல்பாடுகளும் அரசின் செயல்பாடுகளும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒட்டுமொத்த இந்த மக்களுக்கு நாம் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கோம். இந்த வலியுறுத்தலை வந்து நாம் எல்லாருமே நம்ம பின்பற்றுவோம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு வருங்காலகட்டங்களில் இது மாதிரியான பேரிழப்புகள் வராமல் தடுப்பதற்கு நாமால் என்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் நாம் செய்து முடிப்போம் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.